ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறவி பலன்கள், பிறந்த பலன்கள், ஜென்ம பலன்கள், ராசி பலன் இதெல்லாம் எப்படி இருக்கும், இவர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் அவங்க சாதிப்பாங்க போன்றவற்றை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள், இதை பற்றிலாம் தான் பேச போகிறோம். எதற்காக கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு குருஜி, எனக்கு நடக்கிறது எனக்கு தெரியாதா, அது நீங்கள் சொல்லி தான் தெரியணுமா என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. இருந்தாலும் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அடுத்து என்னென்ன பொருட்களை வீட்டில் வச்சா செல்வ வளம் வரும், என்னென்னலாம் பண்ணால் நீங்கள் பெரிய ஆளாவீங்கிறத பற்றி தொடர்ந்து பேச போகிறோம். அதுக்கான கனெக்டிவிட்டி தான் இது. இது நல்லா இருக்கும்போது கீழே கமெண்ட்ஸில் கரெக்ட் குருஜி எனக்கு இது மேட்ச் ஆகுது என்று நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு உற்சாகம். ஸோ அப்போது கடகராசிக்காரர்களுடைய இயல்பு குணம் என்ன, அவர்களை சார்ந்த வாழ்க்கை முறை என்ன, முக அழகு, வசீகரம் போன்றவை கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். விபத்து உண்டு. எப்போவுமே கடகராசிக்காரர்களுக்கு விபத்து என்பது நிச்சயம் உண்டு. ஒரு விபத்தினால் வாழ்க்கை மாறியவர்கள் கடகராசிக்காரர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர், வாழ்ந்து கெட்டவர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர். அதே மாதிரி எந்த கிரகம் கடகராசி உடம்பு ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய திசையில் தான் நீங்கள் வீடு கட்டுவீங்க. அதனால அது அந்த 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 திசையினாலேயே ஒரு பிரச்சனையும் உண்டாகும். சரி, அதை விடுங்க. நீர்நிலைக்கு அருகில குடியிருப்பாங்க கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும். நீங்கள் பூர்வீக வீடாக இருந்தால், இல்லை இன்னைக்கு நான் அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது வீடு மாடியில் இருக்க சார்னா அதெல்லாம் கணக்கு இல்லை. பெரும்பாலும் உங்களுடைய நீங்கள் பிறந்து வளர்ந்த வீடெல்லாம் நீர்நிலைக்கு அருகில குடியிருக்கிற வீடாக இருக்கும், அல்லது மணல் பகுதியில் இருக்கிற வீடாக இருக்கும். சமவெளி, மணல் சமவெளிகளில் இருக்கிற வீடாக இருக்கும். வயலும் வயலும் சார்ந்த பகுதியாக இருக்கும் உங்கள் வீடு. அதே மாதிரி தவளை, நண்டுவாக்கிளிலாம் இருக்குது பாருங்கள், விஷ பூச்சி, அது மாதிரியான நீர்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்குது பாருங்கள், நண்டு, அதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே தேள், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். முக்கியமாக நீர்வாழ் உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே தவளை, நீரில் எது எதெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி பாம்பு இதெல்லாம் வரும். நகரின் முக்கிய இடத்துல நீங்கள் குடியிருப்பீங்க. இப்போ கோயம்பேடுனா கோயம்பேட்டிலே குடியிருப்பீங்க. இதுதான் சென்னையோட மத்திய பாகம். சென்னைக்கு மத்தியத்தில் அண்ணா நகரில் அண்ணா நகர்லேயே குடியிருப்பீங்க. எது சிட்டியோ அங்கேயே இருப்பீங்க. ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலும் பரவாயில்ல குருஜி, ம முக்கியமான இடத்துல இருக்கிறது தானே நமக்கு ஒரு கௌரவம் என்பது உங்களுடைய குணமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அன்அப்ரூவ்டு இடத்துலலாம் இருக்க மாட்டீங்க. ஊருக்கு சிட்டிக்கு அவுட்டர்லலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க, விரும்ப மாட்டீங்க. சிட்டிக்கு சென்டரில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி விபரீத ராஜயோகம் பெற்றவர்கள் நீங்கள். விபரீத ராஜயோகம் இப்போ திடீர்னு ஒரு சான்ஸில் லைஃப் பெரிய ஆளாயிடும். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் படம் எடுக்கணும், movie direction, cinema, YouTube direction, இந்த மாதிரியான விஷயம் விஷயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கி இப்படி உருவாக்கி அதை பறக்க விட்டு அதை ஜெயிக்க விட்டு பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலை.
அதை வந்து நீங்கள் பெரும்பாலும் டிஜிட்டல் துறையில் அல்லது எழுத்து துறையில் இதெல்லாம் உருவாக்குவீங்க. அதே மாதிரி உங்கள் புற்றை இடித்து தான் நீங்கள் சைட் போடுவீங்க. பெரும்பாலும் நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு நிலத்தை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி பண்ணுறதா இருந்தால், சைட்டு போடுறதா இருந்தால் புற்றை புற்று அங்கே கண்டிப்பாக இருக்கும். நான் கடகத்துக்கு கேது ஜென்ம எதிரிங்கிறதுனால புற்றை இடித்து தான் சைட்டு போடுவீங்க. அப்படி போடாமல் இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் அந்த சைட்டு வாங்காதீங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் சதவீதமானம் சதமானம் எதிர்பார்க்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வாடகை வீட்டினால பிரச்சனை வருகிறது. கடக கடகராசிக்காரர்கள் ஒரு வீட்டை வாடகை கொடுவாங்க. அந்த வீட்டில் முக்கியமாக பெண்களால் வரும் பிரச்சனைகள் அதிகம். சட்ட சட்டத்துக்கு மீறிய செயல்கள் ஈடுபடுறது அதிகம். அந்த வாடகை வீட்டுக்கு வந்தவங்க இந்த மாதிரி சட்டத்துக்கு எதிரான செயல்களை செய்து அவமானங்களை ஏற்படுத்துவார்கள். இதெல்லாம் உங்க ரொம்ப சாதாரணமாக நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வாடகை பிரச்சனை என்பது ஏற்படும். பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் ஏற்படும். வீடு, வண்டி, வாகனம் போன்றவையெல்லாம் சேரும். குடும்ப வாழ்க்கையில் பற்று குறைவு. உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் பற்று குறைவாக இருக்கும். பொது வாழ்க்கையில் தான் பற்று அதிகமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் யாராவது கொஞ்சம் இந்த மாதிரியான மது பழக்கத்திற்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. காரணம் என்னவென்றால், சந்திரன் என்பது நீர்க்காரகன். அந்த நீர்க்காரகன் வந்து என்னென்னா, பெரும்பாலும் கடகராசிக்காரங்க காஃபி சாப்பிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனால் கூட பத்து பன்னெண்டு காஃபி சாப்பிடுவாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, பால் குடிப்பாங்க, ஜில்லுன்னு ஏதாவது ஒன்று குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஐஸ் வாட்டர் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்காக தண்ணீர் அந்த மாதிரி நீர் ஆகாரமாக குடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நீர் உள்ளே போயிட்டே இருக்கணும். அதனால் இந்த பழக்கம் வந்துடுச்சுன்னா அதுவும் உள்ளே போயிட்டே இருக்கும். அவங்க நினச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் கடகராசிக்காரர்கள் யாராவது அந்த பழக்கம் இருந்தால் கீழே போட்டு உடச்சிருக்கேன். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர்காரங்களும், ரெண்டாம் நம்பர்காரங்களும் சந்திரனும் எல்லாம் ஒன்று தான். இவர்களும் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அரசியல் ஈடுபாடு, ஹிருதய பாதிப்பு போன்றவை ஏற்படும். ஹிருதய பாதிப்பு ஏற்படும். அரசியலில் ஈடுபாடு நிச்சயம் ஏற்படும். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயந்திரத்தால் ஒரு விபத்து ஏற்படுவது கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு இயந்திர விபத்து, மிஷின் ஓடிட்டு இருந்தது சார், கையை வச்சேன் கை கட்டாயிடுச்சு போன்றவைகள், ஏதாவது ஒரு இயந்திர விபத்து. நெஞ்சு வலி வரும். கோயில் திருவிழா பண்ணுறவங்க, கோயில் திருப்பணி பண்ணுறவங்க, அரசு பணி பண்ணுறவங்க, உங்கள் வீட்டை சுற்றி கடகராசிக்காரங்களாக இருந்தால் உங்கள் வீட்டை சுற்றி கோயில் திருப்பணி பண்ணுறவங்க, அரசு அலுவலர்கள், அரசு பெரிய உயர் பதவியில் இருக்கிறவங்க, கலெக்டர் லெவலில் இருக்கிறவங்க, அரசு குவார்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. அரசு வருமானம் போன்றவை இருக்கும். கடக புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரம் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் சன்னியாசி ஆகிறார்கள். பெரும்பாலும் கன்னியா சன்னியாசி ஆகிறார்கள். கடகத்தில் வந்து வரக்கூடிய முதல் தொழில் நஷ்டமடைகிறது. கடக பூசம் தந்தை தொழிலே எடுத்து செய்கிறார்கள் கடக பூசம். அதே மாதிரி கடக ஆயில்யம் உணவு உணவு பிரியர்களாக இருக்கிறார். நலபாகமாக சாப்பிடுவாங்க. கடக ஆயில்ய நட்சத்திர கடகராசிக்காரர்கள் நலபாகமாக சாப்பிடுவாங்க. இவங்க வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவாங்க. அது சூடாக சாப்பிடுவாங்க. இவங்களால் அந்த சாப்பாட்டுக்கு அடிக்டட்னு சொல்லலாம். இவங்களால் அந்த சாப்பாடு இல்லாமல் அது அது அப்படியே வெரைட்டி வெரைட்டியாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி அது மாதிரிலாம் போட்டு சாப்பிடுவாங்க. இவர்களால் ரசித்து சாப்பிட்றதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. பெரியம்மா பெரிய பிரபலமாக இருப்பாங்க இவங்க. கண்ணு பல்லில் பிரச்சனைகள் ஏற்படும். மேடை பேச்சு ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. இவர்கள் வந்து பொதுவெளி மேடை பேச்சு இதெல்லாம் ரொம்ப இருப்பாங்க. ஒரு விழாவை தொகுத்து வழங்குறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது.
அதே மாதிரி சகோதரர்களால் விரயம் ஏற்படும். சகோதரர்கள் வெளிநாட்டு பயணம் இப்போ செல்வார்கள். ஆவணம் தொலைந்து போதல் கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமான பிரச்சனை. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டு மிஸ் ஆகிடும். இந்த மிஸ் ஆகி லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி மாதிரி வாங்கிடுவீங்க போன்ற பிரச்சனை வரும். அண்டை அயலாரால் தொந்தரவு என்பது ஏற்படும். அண்டை அயலாளர் நிச்சயம் தொந்தரவு ஏற்படும். உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வாடகை வீட்டுக்காரங்க ஏதாவது வண்டியை விடாத பண்ணால் வண்டி விடுவாங்க. பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. தாய் பேரில் சொத்து என்பது ஏற்படும். உறவே வேண்டாம் உங்களுக்கு. தாய் பேரில் சொத்து தான் நீங்கள் வாங்க. தாய்னா ரொம்ப பிடிக்கும் கடகராசிக்காரர்கள். அம்மானா உயிரே விட்டுருவீங்க. அம்மா தான் எல்லாம். அவங்க வந்து உறவு வேண்டாம். ஏன்னா ரெண்டு கோடினாக அப்பா இருப்பதால் அப்பா மேலேயும் ரொம்ப பிரியம், அம்மா தான் ரொம்ப பிரியம். பெரும்பாலும் எந்த உறவுகளாலும் கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் இருப்பதில்லை. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் மனைவியின் வந்ததுக்கப்புறம் நிறைய கஷ்டப்படுவீங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதே நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான். அதே மாதிரி மாமா பேரில் சொத்துண்டு. உங்கள் வீட்டில் மாமா பேரில் சொத்துண்டு. குழந்தை பேரில் தொழில் ஆரம்பிப்பீங்க. குழந்தை பிறந்த பின் உங்கள் வீட்டில் ஒரு கர்மம் ஏற்படும். குழந்தை பிறந்த பின் உங்கள் வீட்டில் ஒரு கர்மம் ஏற்படும். கண்ணில் பிரச்சனை நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி தந்தை பாசம் கிடைக்காது. கடன் கல்வி வாங்கி தான் கடன் வாங்கி தான் நீங்கள் வெளிநாட்டில் போய் படிப்பீங்க. உயர்கல்வியை அதை வச்சு தான் படிப்பீங்க. ஏன்னா நாலு கூடையவன் சுக்கிரன் அவனே தான் பதினொன்று கூடையவனாகவும் இருக்கிறான். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் சொந்த வீட்டில் இருக்கிறது இல்லை. அப்படி அவங்க சொந்த வீடு கோயில் லேண்டு அல்லது புறம்போக்கு இடம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு சட்ட சட்டப்பூர்வமான பிரச்சனைகளுடைய ஒரு இடமா இருக்கும். அவங்க வீடு இது வசிக்கிற வீடு வந்து ஒரு பாத்தியம்னு சொல்லுவாங்க. ஒரு அனுபவபூர்வமாக இருக்கிற வீடு தானே தவிர ப்ராப்பர் பட்டா எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இதெல்லாம் தந்தை பாசம், தந்தையால் கடன், தந்தையால் விபத்து போன்றவை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கிறது ரொம்ப அதிகம். அதே மாதிரி மனைவி வந்தவுடன் கஷ்டம், நண்பர்களால் அவமானம், கூட்டு தொழிலில் கஷ்டம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க பணம் எடுத்து பணத்தை இழந்தவங்க நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர். இதெல்லாம் தான் கடகராசிக்காரங்களோட ஜென்ரலான குணம். கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாயே யோகாதிபதிங்கிறதுனால வீடு கட்டுனா பிரமாதமாக கட்டுவாங்க, சூப்பராக கட்டுவாங்க. உடன் பிறந்தவங்க மேலே கொல்ல பிரியம் வச்சுருப்பாங்க, அம்மா மேலே கொல்ல பிரியம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப எமோஷனல் சென்சிட்டிவ்னா அது கடகராசிக்காரங்க தான். பேசிட்டே இருக்கும்போது அழுதுருவாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலகப்புகழ் வாய்ந்த நமது விஷ்ணுமாயா க்ஷேத்திரம், தலைமைச்சாத்தன் மடம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் இந்த ஸ்ரீமடத்திற்கு வருகை தாருங்கள். இங்கே வந்து இந்த பிரச்சனைகளில் தீர்த்து உங்களுடைய நாற்பத்தெட்டு நாள் விரதத்தினால எல்லா பிரச்சனையும் விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.